ஹாய்ங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் முட்டை தொக்கு எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். இந்த முட்டை தொக்கு வந்து சாதம், அப்புறம் வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாருக்குமே சூப்பராக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு ஒரு ஆயில் கொஞ்சம் ஒரு 5 ஸ்பூன் விட்டுக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு சின்னதாக பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4-5 கருவேப்பந்தழை, 2 வரமிளகா, நெக்ஸ்ட்டு ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வெங்காயம் நிறைய ஆட் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான வெங்காயம் வணங்குறதுக்கான உப்பு வந்து போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/4 ஸ்பூன், இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் ஜீரகத்தூள், கரம் மசாலா 1/4 ஸ்பூன் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. அது கூட மர்ஜ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ உங்களுக்கு தேவையான வாட்ரு, இது வந்து வேகிறதுக்கான வாட்ரு ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க சிம்மில் வச்சு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ முட்டை 5 முட்டை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெள்ளைக்கருவு மட்டும் சின்னதாக வெட்டியிருக்கேன். எல்லோ வந்து அப்படியே போட்டிருக்கேன். இது வந்து மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா அந்த எல்லோ கருவு வந்து உடஞ்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அந்த முட்டையோடு மிக்ஸ் பண்ணுற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம் வச்சாவே போதும். அடுத்தது கொத்தமல்லி சின்னதாக நறுக்குனதை போட்டுக்கோங்க. போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.